pollachi பாலியல் வழக்கில் நீதியை நிலைநாட்டியது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று ஒருபுறம் சொல்லி வருகின்ற நிலையில், மறுபுறம் இந்த வழக்கை விரைவாக விசாரிப்பதற்கு உத்தரவிட்டு சிபிஐக்கு மாற்றம் செய்து இந்த வழக்கினுடைய வெற்றி அதிமுகவிற்கு கிடைத்த வெற்றியாக edappadi palanisamy ஒருபுறமும் சொல்லி வருகின்ற இந்த நிலையில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளுக்காக nilgiris க்கு சென்றிருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் pollachi வழக்கில் நீதி கிடைத்திருக்கின்றது, இந்த நீதியை நிலைநாட்டியது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பேட்டி கொடுத்திருக்கின்றார். அவர் கொடுத்த பேட்டியை நாம் விரிவாக பின்பு பார்க்கலாம். ஆனால் அவர் சொல்லிய கருத்துக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi palanisamy விமர்சித்து ஒரு tweet செய்திருக்கின்றார். அவர் செய்திருக்கின்ற ட்வீட்டை நாம் இங்கே முழுமையாக பார்க்கலாம். இன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தனது ஊட்டி போட்டோ ஷூட்டுக்கு இடையே ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். pollachi வழக்கில் கைது செய்ததும் சிபிஐக்கு மாற்றியதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசு, விசாரித்தது சிபிஐ, தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். இதில் மாநில திமுக அரசுக்கோ ஸ்டாலினுக்கோ என்ன பங்கு இருக்கிறது? ஏன் கூச்சமே இல்லாமல் மார்த்தட்டுகிறார் mkstalin? இவர் கையில் pollachi வழக்கு இருந்திருந்தால் எந்த லட்சணத்தில் நடத்தியிருப்பார் என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கும் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குமே சாட்சி. kodanadu வழக்கில் வழக்கு பதிந்ததும் குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு. கொடும் குற்றம் புரிந்த கேரளாவைச் சேர்ந்த குற்றவாளிகளுக்காக வாதாடியவர் திமுகவை சார்ந்த வழக்கறிஞர், ஜாமீன்தாரர் திமுகவை சார்ந்தவர். வெளிமாநில குற்றவாளிகளுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு? தான் ஆளுங்கட்சி என்பதையே மறந்துவிட்டு இன்னும் தன்னை எதிர்க்கட்சி தலைவராகவே நினைத்து கொண்டிருக்கிறாரா? இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு மறதி அதிகமாக இருக்கிறது என்று மக்கள் பேசுவது உண்மைதானே என்று கேட்க தோன்றுகிறது. அதிமுக வலியுறுத்தியதை அடுத்து மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கான 100 நாள் வேலை திட்டம், சென்னை மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட ஆகியவற்றிற்கான நிதியை விடுவித்தது என்பதை ஆம்பக் பித்தலாட்டம் என்று புலம்புகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, 4 ஆண்டுகளாக நீங்கள் நடத்துவதற்கு பெயர் ஆட்சி என்று சொல்வதுதான் ஆகப்பெரிய ஆம்பக்.
ஆட்சியில் இருந்தபோதும் சரி, இல்லாத போதும் சரி, நதிநீர் உரிமை முதல் நிதி உரிமை வரை தமிழ்நாட்டிற்கான அனைத்தையும் பெற்று தந்திருக்கின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசு. நான் எப்போது மத்திய அமைச்சர்களை சந்தித்தாலும் மாநில நலன் குறித்து பேசுவேன், நதிகளை கேட்டு பெறுவேன். அது என்னுடைய மாநில உணர்வு. மறந்திருந்தால் டெல்லி விமான நிலையத்தில் நான் அளித்த பேட்டியை பாருங்கள். இருமொழி கொள்கை முதல் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் வரை பல்வேறு மாநில கோரிக்கைகளை நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் கூறிதான் பேசுகிறோம் என்றெல்லாம் மாயக்கோட்டை கட்ட வேண்டாம். இத்தனை நாட்கள் என்னால் நிதியை கேட்டு பெற முடியுமா என்று கேலி பேசியவர் நிதியை பெற்று தந்ததும் அதனை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். இதுதானே ஓஜி பித்தலாட்டம். மாநிலத்தில் ஆட்சி, மத்தியில் 39 எம்பிக்கள் வைத்தும் தன்னால் சாதிக்க முடியாததை அஇஅதிமுக செய்துவிட்டதே என்ற வயிற்றெரிச்சல் முதல்வருக்கு இருக்கிறது போலும். மக்களுக்கும் மாநிலத்திற்கும் நன்மை நடப்பதை கூட ஏற்க முடியாத உங்களை 2026இல் மக்கள் நிச்சயம் ஏற்கப் போவது இல்லை என்று edappadi palanisamy அவர்களுடைய tweet அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஒன்றை edappadi palanisamy அவர்கள் மறந்துவிட்டு பேசுகின்றாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி. edappadi palanisamy அவர்களுடைய ட்விட்டில் சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னுடைய பதிலாக அமையிருப்பது, டெல்லி ஓனரை சந்திக்க தொடை நடுங்கித்தனமாக முக்காடு போட்டுக்கொண்டு 3 கார்கள் மாறி சென்ற முட்டாச்சாமியே கொஞ்சம் கேள். pollachi பாலியல் வழக்கில் அதிமுகவினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என தெரிந்ததுமே வழக்கை மூடி மறைக்க முயன்றது அன்றைக்கு ஆட்சியிலிருந்த அடிமை பழனிசாமி அரசு. புகாரளித்தும் பல நாட்கள் போராட்டங்களுக்கு பின்னரே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி புகார் அளித்த மாணவியினுடைய சகோதரரை குற்றவாளிகள் தரப்பு தாக்கியது. வழக்கை திரும்ப பெற சொல்லி மிரட்டியது. பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை எல்லாம் போட்டு அரசாணை வெளியிட்டார்கள். இவையெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்களின் தரப்பை அச்சுறுத்த, குற்றவாளிகளை பாதுகாக்க அன்றைக்கு இருந்த edappadi பழனிசாமியினுடைய அரசு செய்தவை. திராவிட முன்னேற்றக் கழகம், அதனுடைய தோழமை கட்சிகள், மகளிர் அமைப்புகள், மாணவர்கள் என தமிழ்நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் நடந்தன. பின்னர் தேர்தல் நெருங்கும் அச்சத்திலும் உயர்நீதிமன்றம் கடுமையாக கேள்வி எழுப்பிய பின்னருமே சிபிஐ விசாரணை பணிகள் நேர்மையாக நடைபெற்றது.
இதனால்தான் வழக்கு நியாயமாக நடந்து முடிந்தது. இன்றைக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. அந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தண்டிக்கப்பட்டிருப்பதால் அதன் கறை தன் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக சிபிஐ என்ற கேடயத்தை தூக்கி கொண்டு புனிதர் வேடம் தரிக்க முயல்கிறது அதிமுக. பின்னர் kodanadu கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக எதுவும் வெளியே சொல்லக்கூடாது என edappadi palanisamy ஆதரவாளர்கள் என்னிடம் ரூபாய் 2000 கோடிக்கு பேரம் பேசினார்கள் என தனபால் குற்றம் சாட்டியது எல்லாம் வரலாறு. kodanadu என்று சொன்னாலே பழனிசாமிக்கு கொல நடுக்கம் ஏற்படுவது ஏன்? kodanadu கொலை கொள்ளை வழக்கிலும் இதுபோல தீர்ப்பு விரைவில் கிடைக்கும். அப்போது டேபிள்களுக்கு அடியில் ஊர்ந்து போனாலும் காரில் மாறி மாறி சென்றாலும் அடிமை பழனிசாமியினுடைய தண்டனை அனுபவிப்பது உறுதி. தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் முழங்கியதும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்ததும், தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்த பின்னரே சில திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியது ஒன்றிய அரசு. இதனை தமிழ்நாட்டு மக்களும் அறிவார். அதிமுக தமிழ்நாட்டை ஆளும் போதே அரசு வேலைவாய்ப்பில் பிற மாநிலத்தவருக்கு அனுமதி, நீட் தேர்வுக்கு அனுமதி, குடியுரிமை திருத்த சட்டம், உதய் மின் திட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்திற்கு ஆதரவு, கனிம வள சட்ட மசோதாவுக்கு ஆதரவு என அனைத்துக்கும் ஆலம்பான நான் உங்கள் அடிமை என ஆதரவு தெரிவித்த அடிமை கும்பல் தமிழ்நாட்டிற்கான அனைத்தையும் பெற்றுத்தந்தது. உரிமையை நிலைநாட்டியது என சொன்னால் குழந்தைகள் கூட 2 நாள் சிரிக்கும். அடிமை பழனிசாமியே, நீங்கள் பிரதமரையும் அமித்ஷாவையும் சந்திக்கப் போவது அதிமுகவை தேர்தலுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கத்தானே. நீங்கள் கிழித்தும் தைத்ததும் எல்லாம் ஊரறிந்ததுதானே. தொடர்ந்து 10 தோல்வியை சந்தித்த அடிமை பழனிசாமியே, நீங்கள் அழுது புரண்டாலும் ஊரை கூட்டி ஒப்பாரி வைத்தாலும் எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் ஆட்சியை மட்டுமல்ல மக்களின் மனங்களையும் பிடிக்கவே முடியாது. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதனை புறந்தள்ளி இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாய் தமிழ்நாட்டை வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள்தான் மீண்டும் 2026 வெல்வார். 7வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும். அதுவே உறுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.